அது என்ன கஷ்டம்
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்று நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் கிருஷ்ணமூர்த்தி நாயனார் தெருவில் வசித்துக் கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த அன்னதானங்களை வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் இன்று நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய ஆர் தாமோதரன் ஐயா அவருடைய தந்தை ஏ ராஜாங்கம் ஐயா அவருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஏ ராஜாங்கம் ஐயா அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று நம்முடைய அறக்கட்டளைக்கு ஏ ராஜாங்கம் ஐயா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் பண்ருட்டி எல்லன்புரம் கிருஷ்ணமூர்த்தி நயினார் தெருவில் வசித்துக் கொண்டிருக்கும் ஆர் தாமோதரன் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் மணிமொழி அம்மா அவர்களும் தாமோதரன் மணிமொழி இவர்களுடைய செல்லப்பிள்ளைகள் பத்மபிரியா வித்யாஸ்ரீ ஆகிய நல்ல உள்ளங்கள் சேர்ந்து குடும்பத்துடன் நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். தாமோதரன் ஐயா அவர்களும் மணிமொழி அம்மா அவர்களும் பத்மபிரியா அம்மா அவர்களும் வித்யாஸ்ரீ அவர்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று தாமோதரன் ஐயா மணிமொழி அம்மா அவருடைய செல்ல பிள்ளைகள் பத்மபிரியா வித்யாஸ்ரீ இரு பிள்ளைகளும் இவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையப்பட வேண்டும். இவர்கள் இரு பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் பெற வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு வளர்ச்சிகளை ஏற்பட்டு வாழ்க்கையில் பேரும் புகழும் பெற வேண்டும், வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை பெற வேண்டும் என பத்மபிரியா வித்யாஸ்ரீ இரு பிள்ளைகளையும் மனதார வாழ்த்தி வணங்குவோம். அதே போன்று தாமோதரன் ஐயா அவர்களும் மணிமொழி அம்மா அவர்களும் பத்மபிரியா வித்யாஸ்ரீ ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று பெரும் செல்வங்களோடு வாழ இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். ராஜாங்கம் ஐயா அவருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஐயாவுடைய ஆத்மா சாந்தியடை இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஸ்வீட்டு.
குடி குடி. எங்க உங்க காணோம்? அப்புறம் கல்வியம்மா அவங்ககிட்ட அந்த இலையை கொடுத்து அனுப்பு. வாமா.
யாரு யாரு? போ, அப்படி எழுந்து போ. வந்து அங்கேயே உட்காரக்கூடாது. நீ பாட்டுக்கு வர வேண்டியதுதான்.
அங்க உட்காரு. அந்த பாப்பா உட்காரு, இல்லை இங்க உட்காரு.
ஆ, அங்கேயே உட்காரு.
உட்காரு உட்காரு.
நீ பழம் வச்சுன்னு வா, ரொட்டி பாக்கெட் எடுத்துன்னு வா. ஆ, வை வை. சொல்கிற இடத்துல வைக்கணும். அந்த இடத்துல இப்போதான் ஒரு பிளேட்டில் எடுத்துன்னு வா. நான் சொல்கிற இடத்துல வை. வை. அங்கே வை. அங்கே கொடு.
போய் கொடு கொடு, எடு ரேவதி.
ம்.
அப்பளம் கொடு, அப்பளம் கொடு.
வை வை வை.
வச்சாச்சு வச்சாச்சு.
கொடுத்துட்டாங்களா அது பிஸ்கெட்டு?
அப்பளம் இருக்குது சார். ஆ, இருக்கு இருக்கு.
அப்படியே தூக்கி. உள்ள தண்ணி வச்சுக்கணும்.
இல்ல, அவரு இல்ல இல்ல அவரு வந்து பத்து
இல்லை அந்த அந்த.
நீங்க சாப்பிடுங்க. சாப்பாடு வைங்க, சாப்பாடு.